ஹாய் வணக்கம் மக்களே. ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் வந்துச்சு எனக்கு. அது என்ன ஃபீலிங் அப்படின்னா, ஒரு ஆறு ஆறு அறிவு இருக்கிறவங்களா மனிதர்களாகட்டும், இல்லை அஞ்சு அறிவு இருக்கிற மிருகங்களாக இருக்கட்டும், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என்ன எங்கள் பூனைக்குட்டி வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து கீழே விழுந்துருச்சு, ஆறாவது மாடியிலிருந்து. அது அதுக்கப்புறம் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது. அதனுடைய வேலை அது நடந்துக்குது, பாத்ரூம் போகிறதுக்கெலாம் பண்ணிக்குது. ஆனால் அவங்க அம்மா கிட்ட போய் எப் முதல்ல போய் விளையாண்டுக்கிட்டு இருக்கும், பால் குடிச்சிட்டு இருக்கும், நல்லா இருந்துச்சு. அந்த விழுந்ததுக்கப்புறம் அந்த கிட்ட சேத்த மாட்டேங்குது அந்த பொண்ணு. அவங்க அம்மா இது யதார்த்தமாக ஓடி விளையாடுறதுக்கு ஓடுது. போகும்போது அந்த அதனுடைய தாய் வந்து உரு உருன்னு தான் கீழே இறங்கி ஓடுது பாருங்க. உரு உருன்னு கத்தும்போது இது பயந்துக்கிட்டு கம்முன்னு நின்னுக்குது. அப்படியே என்னமோ நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்களோ என்னமோன்ட்டு பயந்துக்கிட்டு கம்முன்னு நின்னுக்குது. அப்புறம் நான் கூப்பிடுவப்ப, வா சாமி வாடா, நான் இருக்கிற வாடா, அம்மா இருக்கிற வாடா அப்படின்னா என்கிட்ட ஓடியாருது. இதில் நான் என்ன சொல்றேன்னா, எதா ஆறு அறிவாக இருந்தாலும் சரி, அஞ்சு அறிவாக இருந்தாலும் சரி, அந்த பாசங்கிறது ஒன்று தாங்க. அது ரொம்ப மனசுக்குள்ளே வேதனைப்படுறப்ப அந்த போய் வேகமாக ஓடுது எப்பவும் போல். அது சின்ன குட்டி தான் இன்னும், எப்பவும் போல் வேகமாக போய் கிட்ட போகிறப்ப அது உரு உருன்னு காலில் தட்டுது, கடிக்க வருது. வரும்போது டக்கு நின்று இதுக்கிட்ட ஒரு ஒரு மாதிரி நின்னுக்குது. அதுக்கப்புறம் படுத்திருக்கும். படுத்திருக்கும் போது போய் பால் குடிக்க எப்பவுமே நான் கொண்டு விடுவேன். அப்போ வந்து இந்த பெரிய பொண்ணு படுத்துருந்துச்சுன்னா கொண்டு கிட்ட போய் விடுவேன். விட்டேன்னா கிட்ட போனது உரு இது கரெக்டாக குடிக்கிறதுக்கு போகும். பால் குடிக்கிறதுக்கு போனால் உரு உருங்கும். அது பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்கும். திரும்பவும் அதையும் அறியாமல் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்திருக்கும். நான் பெரிய பொண்ணு தலையில் ஒரு தட்டு தட்டுனா கம்முன்னு இருந்துக்கும். அதையும் அறியாமல் திரும்பவும் குடிக்கிறதுக்கு போகும். குடிக்க போகிறப்ப திரும்பவும் அந்த உரு உருங்கிறப்ப இது வந்து அமைதியாக கம்முன்னு இருந்துக்குது. அதனுடைய மூஞ்சியை பார்க்கணும். அப்போ எவ்வளோ ஃபீல் பண்ணி அதை மனசுக்குள்ளே அது வெளியே சொல்ல முடியலைங்க. சத்தியமாக நான் சொல்கிறேன், அந்த அன்பு இதுக்கெல்லாம் ஏங்குறேன் பார்த்தீங்களா, அது வந்து வெளியே சொல்ல முடியல. அது அமைதியாக அது பாட்டில் அமைதியாக இருந்துக்கிட்டு திரும்ப என்கிட்ட ஒடியாந்துருது. இல்லைன்னா அந்த பக்கம் போகுது அது பாட்டில். குச்சி ஏதோ ஒன்று கிடைக்கிது, அது விளையாண்டுக்கிட்டு அது இருக்குது. அது அதனுடைய வேதனை எனக்கு நல்லா புரியுதுங்க. எனக்காக நான் வேறு வேலை கூட செய்யறது விட்டு போட்டு அது கூட காலையில் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் விளையாடுவேன். அது கூட கூடவே அது என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்படுதோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் விட்டு விளையாடுவேன். ஏன்னா பாவம் அதுக்கு தனியாக போய் எதுவும் பண்ண முடியாது. எல்லாம் நினச்சா கஷ்டமாக இருக்குதுங்க. மனுஷ வாழ்க்கை என்ன, மிருக வாழ்க்கை என்ன, எல்லாம் ஒன்று தான். ஏன் எனக்கு இந்த ஃபீலிங் வருதுன்னா, நான் அனுதினமும் நொந்து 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 வெந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் நான் நிம்மதியான வாழ்க்கை இல்லை, நிம்மதியான ஒரு சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லை. சாப்பாடு கூட செஞ்சு நம்மளா சாப்பிட்றதுல கூட என்னால் முடியல. ஏன் அப்படின்னா ஒரு நேரம் ச என்னத்தை போய் சாப்பிட்றோம், போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுறேன். அது ரொம்ப எங்கேயோ கொண்டு விடுது. சுகர் இல்லாமல் தான் சமாளிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு இல்லாட்டி ஒன்றும் செய்யாது. சுகர் இருக்கனால அது எங்கேயோ வேற எங்கேயோ கொண்டு விட்டுருது நம்மளுக்கு. அதை சொல்லி புரிய வைக்கவும் முடியல. நான் மனசுக்குள்ள எவ்வளோ வேதனைப்படுறேன் அப்படிங்கிறதையும் யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்குன்னு யாரும் இல்லை.
இதே ஆயிரம் இருந்தாலும் எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு ஏதாவது சொல்லிட்டு எழுதுனா, வா இங்க வா பத்து நாளைக்கு இருந்துட்டு போவே அப்படிம்பாங்க. என்னை இன்னைக்கு சொல்றதுக்கு யார் இருக்காங்க சொல்லுங்க? யாரும் இல்லை எனக்கு. யார்கிட்ட போய் அன்பு தேடுவேன் நானு? காலையில இருந்தே நான் இந்த வீடியோ எடுக்கல எடுக்கலன்னு நினைச்சு எடுக்க முடியல. இது நான் அழுதும் எந்த பிரயோசனம் இல்லைங்கன்னா, தெரியாத்தனமா அழுதுகிட்டு இருக்கிற திரும்ப திரும்ப அழுதாலும் பிரயோசனம் இல்லை, அழுகாச்சும் பிரயோசனம் இல்லை.